Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிம்பு அப்படின்னாலே திறமை அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் சர்ச்சை அப்படின்னு ஒன்று எப்போவுமே அவரை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா வளர்ந்து வர்ற நடிகர்களில் அவங்க ஆரம்ப காலகட்டங்களில் அதிகமான சர்ச்சையில் சிக்கின நடிகர்களில் லிஸ்ட்டு எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிம்புவுக்கு ஒரு தனி இடத்த கொடுக்கலாம். ஏன்னா சிலம்பரசன் வந்து குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். அப்புறம் நல்லா நடித்து பெரிய ஆளாயிட்டு வரும்போது அந்த வயசும் வரும்போது தாம் பேரை சிம்புன்னு மாற்றிக்கிட்டாரு. அப்புறம் அவர் நியூமராலஜி பார்த்தாரா, நேமாலஜி பார்த்தாரா, எந்தாலஜி பார்த்தாருன்னு தெரியாது. அவர் சிம்புங்கிற பேர் அவருக்கு அலர்ஜியாக இருந்துச்சுன்னு நினச்சிக்கிட்டு தாம் பேரை எஸ்டிஆர் அப்படின்னு மாற்றிக்கிட்டு இப்போ தமிழ் படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அந்த சிம்பு பார்த்தீங்க அப்படின்னா பிளே பாய் கேரக்டர்லாம் நிறைய நடிச்சிருந்துருக்காரு. மன்மதன் படத்தை அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வல்லவன் அப்படிங்கிற படத்தை எடுத்து அதெல்லாம் மெகா ஹிட் ஆகி அப்புறம் நிறைய நம்ம KS Ravikumar கூடலாம் படம் பண்ணி சரவணா அப்படின்னு படம் பண்ணி ஏகப்பட்ட ஹிட்டு கொடுத்து தமிழ்நாட்டில் சிம்பு படம் வரப்போது அப்படின்னு சொன்னாலே நம்ம ரசிகர்கள் எல்லாம் அலர்ட் ஆகி ஆகா நாளைக்கு எப்படியாவது முதல் ஷோ படத்தை ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ பார்த்தே தீரணும் அப்படின்னு வெறிகுண்டு நிற்கிற அளவுக்கு படங்களை கொடுத்துக்கிட்டு இருந்த நம்ம சிம்புவுக்கு சமீபத்தில் சில படங்கள் கொஞ்சம் ஒரு சின்ன பின்னடைவை கொடுத்துட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கிற நேரத்தில் பொங்கி எழுந்த அவர் வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற படத்து மூலமாக கொஞ்சம் அவரோட பழைய பேரை திருப்பி ரசிகர்கள் மத்தியில் சுற்றி வர வச்சார். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கமல் தயாரிப்பில் தேசிங்கு பெரியசாமி அவரோட டைரக்ஷனில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பழைய காலத்து கதையை எடுத்து ஒரு படத்தை பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாராம். அந்த படத்துக்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீளமாக முடி வளர்த்துருக்கிறார். நீளமானா அந்த அன்னியன் படத்தில் விக்ரம் அப்படி தலையாசச்சோடனே முடி அப்படி கொத்தா கீழே வந்து விழும் பாருங்க, அந்த அளவுக்கு நீளமாக முடி வளர்த்துக்கிட்டு தாடியோட ஒரு கெட்டப்பில் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாரு சிம்பு அவரை தன்னைய. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம சிம்புவுக்கு வந்து அடிக்கடி பைக் ரவுண்டு போகணும் அப்படின்னா அது ரொம்ப பிடிக்குமா. என்ன பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா முகத்தில் ஒரு கர்ச்சீஃபை கட்டிக்கிட்டு அப்படியே பைக் எடுத்துட்டு சென்னையில் அப்படியே சுற்றி வந்து அவர் படங்கள் வந்தப்போ அந்த தியேட்டருக்கு போவாராம். இப்படி ஒரு பழக்கத்தை தனக்குள்ளே வச்சுருந்த நம்ம சிம்பு என்ன பண்ணுவாருன்னா, ஏங்க நான் ஒரு ரவுண்டு போகிறேன், நீங்கள் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தரை மறக்காமல் கூட்டிகிட்டே வண்டியில் கூப்பிட்டு சுற்றுவாராம். அவரும் கூப்பிட்றது நம்ம சிம்புவாச்சே, நம்ம எப்படி வந்து மறுக்க முடியும் அப்படின்னு சொல்லி உடனே சிம்பு கூப்பிட்டோன்னே பேக் சீட்டில் போய் உட்காந்துருவாராம். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மறைந்த நடிகரும் இயக்குனருமான மாரிமுத்து அவங்க தாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் நிறைய சென்னை ஃபுல்லாக வந்து சுற்றிக்கிட்டே இருப்பாங்களாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பைக்மேட் அப்படின்னு சொல்லி சிம்புவோடைய பைக்மேட் யாருன்னு கேட்டால் மாரிமுத்து அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அதிகமாக நம்ம சிம்பு கூட சுற்றினவர் மாரிமுத்தாங்க. ஏங்க இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க, இது நடந்திருக்குதுங்க, இது நம்பலாம் நீங்கள், இது உண்மைதானா? நிறைய பேர் இதை கூட கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க ஒரு சில பேட்டிகள்லாம். இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் அவர் மாரிமுத்து அவர் மறைஞ்சிட்டார். இப்போ நம்ம சிம்பு என்ன பண்ணாரா, இவங்க ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கும்போது அவர் நடித்த படத்துக்கு ஒரு தியேட்டருக்கு போயிருக்கிறாரு. முகத்தில் கர்ச்சீஃபை கட்டிட்டு முகமூடி அணிஞ்சிட்டு அவங்க தியேட்டருக்கு போயிருக்கிறாங்க. அப்போ அந்த கூட்ட நெரிசலில் என்ன ஆச்சான், அவர் முகத்தில் கிடந்த கர்ச்சீஃப் வந்து கீழே விழுந்தோடனே ரசிகர்களெல்லாம் பார்த்தோன்னே அவங்களுக்கெல்லாம் கிடச்சிட்டு தெம்பு, ஏன்னா அவங்க பார்த்தது அவங்களுடைய அபிமான சிம்பு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் கூட்டத்தில் தள்ளுமுள்ள ஏற்படுத்த சிக்கி சின்ன பின்னம் ஆகலாம்னு நினச்ச சிம்புவை அங்கே இருந்த காவலர்கள்லாம் கூப்பிட்டு காப்பாற்றி ஒரு மாதிரி அப்படி இப்படி பண்ணி கூட்டத்தெல்லாம் சமாளித்து சிம்புவை வெளியே அனுப்பிச்சிட்டாங்களாங்க.